Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டா வந்து நம்ம 2026 எலெக்ஷனுக்காக நம்ம பார்த்துன்னு இருக்கிறோம். அந்த வகையில ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் வந்து வெவ்வேறு விதமான அனாலிசிஸ் வருது அப்படின்றதையும் வந்து பார்க்குறோம். ஒரு தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா bjp நிக்கணும்ன்றாங்க, ஒரு தொகுதியில அதிமுக நிக்கணும்ன்றாங்க, இன்னொன்னு வந்து என்னதான் பண்ணாலும் திமுக தான் ஜெயிக்கணும்னு சொல்றாங்க. அந்த வகையில் இன்று நம்மளுடைய அனலிஸ்ட் பார்த்தசாரதி சார் வந்து ராணிப்பேட்டை தொகுதி வந்து எப்படி இருக்கு அப்படின்றது வந்து பார்க்க போறோம். வணக்கம் sir, welcome to the show.
வணக்கம், வணக்கம், வணக்கம். நேயர்களுக்கு வணக்கம், உங்களுக்கு வணக்கம்.
சார், ராணிப்பேட்டை நம்ம லாஸ்ட் எலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு dmk பயங்கரமான ஃபோர்ட்ரஸ் அப்படின்னு தான் நம்மளை பொறுத்த வரைக்கும் பார்த்தா தெரியுது. ஏன்னா அந்த ராணிப்பேட்டை இடத்துலயே வந்து அந்த பாராளுமன்ற தொகுதிக்குள்ள duraimurugan வந்துடுறாரு. அங்க இருக்கும்போது அந்த மொத்த தொகுதியும் அவர் தான் கண்ட்ரோல் வச்சிருக்காரா? இங்கே திமுக மீண்டும் கோல் வச்சுமா?
பார்த்துருவோமே. இப்ப நம்ம வந்து
எஸ், நம்மளுடைய மேப்ஸுக்கு போயிடலாம் சார்.
ஆமா. இப்ப அரக்கோணம், ராணிப்பேட் உள்ளடக்கிய அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியில மொத்தம் 6 தொகுதிகள் இருக்கு. காட்பாடி இது பழைய போன வீடியோல பார்த்தோம். மற்றபடி அரக்கோணம், ஆற்காட், ராணிப்பேட், சோளிங்கர்.
அந்த மேப் கொஞ்சம் காமிங்க சார். எஸ், நம்மளோட எஸ்.
இது வந்து அரக்கோணம் இங்க இருக்கு.
ஓகே ஓகே
நார்த் டிஎன் சென்னைக்கு பக்கத்துல இருக்கு. அதாவது இந்த சென்னை டிஎனுக்கு ஜஸ்ட் வெளியில் அவுட் சைட்ல இருக்கிற ஒரு தொகுதி.
ஓகே, சென்னைக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியை பார்க்க போறோம்.
<laughs> Very correct. So இப்போ நம்ம வந்து இங்க வந்து மொத்தம் இந்த 6 தொகுதி இருக்கு. அரக்கோணம், ஆற்காட்டு, ராணிப்பேட். இதுல வந்து நம்ம அரக்கோணம்ங்கிறது வந்து அந்த தொகுதி வந்து ஏடிஎம்கேவோட ஏ கேட்டகரி, அதாவது லாஸ்ட் 3 தடவை அவங்க தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆற்காடு வந்து dmk ஓட பி கேட்டகரி அண்ட் காட்பாடி dmk ஓட ஏ கேட்டகரி. சோளிங்கர் இந்த முறை வந்து போன முறை வந்து ஐஎன்சி காங்கிரஸ் dmk கூட்டணி.
Okay, Congress.
திருத்தணி போன முறை வந்து dmk அங்க ஜெயிச்சது. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து நம்ம இது வந்து என்ன கொடுக்குறோம்னா, நம்ம வந்து ஆற்காட்டையும் சேர்ந்து, ஏன்னா இங்க வந்து பல ரீசனுக்காக நம்ம என்ன ஏடிஎம்கேவோட ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் பல எலெக்ஷன்ல அவங்கள இருந்த ஒரு 7-8 பேராமீட்டர் வச்சு பார்க்கும்போது நம்ம கொடுக்கறது வந்து காட்பாடி, ராணிப்பேட் இது ரெண்டுமே வந்து dmk ரீட்டைன் பண்ணுவாங்க.
Okay okay. ம் ம்
மற்ற 4 தொகுதிகள் என்ன பண்ணாலும் மாறாது.
என்ன பண்ணாலும் மாறாது.
மற்ற 4 தொகுதிகள் அதுல வந்து கம்ஃபர்டபுளா இருக்கிறது வந்து அரக்கோணம்.
ம்
மற்ற 3 தொகுதி சோளிங்கர், திருத்தணி, ஆற்காடு கொஞ்சம் முயற்சி பண்ணாங்கன்னா என்டிஏக்கு அதுல ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம் ம் இல்ல, எப்படி முயற்சின்னு எப்படி நீங்க சொல்றீங்கன்னா, லாஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா திமுக கிட்டத்தட்ட 20,000 ஓட்டுல வந்து ஜெயிக்குது. ஒரு கம்ஃபர்டபுளான லீட்ல தான் ஆற்காடுல வந்து ஜெயிக்கிறாங்க. இன்ஃபேக்ட் ஆப்போசிட்ல பாமக போட்டிட்டு இருந்தாலும் 20,000 அப்படின்றது கொஞ்சம் பெரிய நம்பர் தானே. அதே மாதிரி திருத்தணி பாத்தீங்கன்னாலும் கிட்டத்தட்ட டைரக்டா அதிமுக வந்து வீழ்த்திருக்குது. சோ இந்த இடத்துல எல்லாம் எப்படி வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்ப நான் வந்து ஆர்காட் அப்படின்ற ஒரு தொகுதியை நம்ம போட்டு பார்ப்போம். அதுல நம்ம ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, ஒரு மேப்பை பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? இது இப்போ பொறுமையாவே நம்ம எப்போதுமே பார்த்தீங்கன்னா, இப்போ இதுல வந்து இதுல நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டா என்ன பார்க்குறோம்னா, நம்ம இப்போ வந்து ஒரு தொகுதி வந்து எப்படி வந்து அந்த Swing ஃபேக்டர், ஸ்விட்ச் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எப்படின்னா, ஒரு பார்ட்டி வின் பண்ணும்போது எந்த கட்சிக்கு அந்த மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படி பார்க்கும்போது 91, 2001, 2011 இது மூணுமே வந்து அதிமுக ஜெயிக்கும் போது அங்க வந்து அதிமுக ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்கிற ஒரு எலெக்ஷன்ல அதிமுகவுக்கு தான் அந்த அந்த இது மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க.
ஓகே.
ஓகேங்களா?
ஓகே, அதான் ஆளும் கட்சி இங்க ஜெயிக்குதுன்ற மாதிரி.
ஆளும் கட்சி இங்க ஜெயிக்குது அப்படிங்கிற மாதிரி, ஆள போகும் கட்சி இங்க ஜெயிக்குதுங்கிற மாதிரி அது ஒரு பெரிய ஃபேக்டர் வந்து அவங்களுக்கு அது ஃபேவர் பண்ணுது.
கரெக்ட்.
அதாவது ட்ரெண்ட் வந்து அவங்களுக்கு பெட்ரு கட்டுறது இவங்க இங்க.
ஜெயிக்கிற குதிரை மேல பெட்டு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா 1989ல அப்ப நம்ம எல்லாருக்குமே தெரியும் dmk தான் ஜெயிக்க போகுதுன்னு. ஏன்னா அதிமுக பிரிஞ்சது, dmk தான் ஓட்டு போட்டாங்க. 96ல dmk தான் ஜெயிக்கும், dmk தான் ஓட்டு போட்டாங்க. 2006ல பாமகவுக்கு ஓட்டு போட்டாங்க. இப்போ நீங்க அப்படி பாத்தீங்கன்னா, ஆமா, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பாமக அதிமுக ஒரே கூட்டணியில இருக்கு.
ஓகே, திமுக கூட்டணிகள்.
அதுவும் ஸ்ட்ராங்கர் ஃபேக்ஷன் வந்து பாமக வந்து அதிமுக கூட இருக்கிறதுனால நம்ம இந்த தொகுதியில வந்து இப்ப சில சமயம் வந்து என்னங்கன்னா, இப்போ பல ஃபேக்டர்ஸ் கெமிஸ்ட்ரி எல்லாம் ஒர்க் அவுட் ஆகும்போது அந்த அந்த தொகுதி வந்து Swing ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தி.
ஓகே
அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா, இது வந்து ஷோலிங்கரோ திருத்தணியோ கண்டிப்பா அதுக்கு முன்னாடி 2 தடவை அதிமுக ஜெயிச்சது.
ஓகே ஓகே.
அதே மாதிரி arakkonam அதிமுகவோட கோட்டைன்னே சொல்லலாம். ஏன்னா 3 தடவை ஜெயிச்சிருக்காங்க. ஆற்காடும் Swing ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த தொகுதியில
பட் நம்ம வந்து மத்த தொகுதிகள்ல வந்து மத்த மாவட்டம்ல வந்து பேசும்போது எப்பவுமே பாஜக எத்தனை தொகுதி வாங்கலாம் அப்படின்றது கேட்டிருப்போம். பட் ராணிப்பேட்டை, இந்த arakkonam இந்த மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பிஎம்கேவோட பாமகவுடைய என்ட்ரி அப்படின்றது கிடைக்கும். ஸோ அரக்கோணத்தில் பாமகவுடைய ராஜ்யம் அப்படின்னு தொடங்குது.
ஆமா,
இந்த இடத்துல bjp ஏதாவது சீட் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்ல எல்லாமே பாமக தான் அந்த அலையன்ஸ்ல பாமக தான் ஒரு சங்க் ஆஃப் சீட்ஸ் வாங்குமா?
இல்ல இங்க வந்து பாமக அதிமுக தான் ஷேர் பண்ணிப்பாங்க அப்படின்றது தான் அவங்களோட.
ஓகே, இங்க bjp நுழையறதுக்கான bjp இங்க வந்து கால் தடத்தை பதிக்க முடியாது.
பதிக்க முடியாது, கண்டிப்பாக பதிக்க முடியாது. ஏன்னா இது அவங்களோட natural fort கிடையாது.
Okay, and last Okay, okay. இல்ல லாஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா எங்க விசிகேக்கு ஒரே ஒரு தொகுதி மட்டும் தான் கொடுத்தாங்க. அந்த அரக்கோணம் அது ஸ்ட்ராங்கான அதிமுக தொகுதின்றதால கொடுத்தாங்க, அது தோல்வியும் அடைந்தாங்க.
ஆமா, ஆமா.
இந்த முறை விசிகா இந்த இடத்துல பாமக எங்கெல்லாம் இருக்குதோ அங்க விசிகாவும் இருக்கிறது அப்படின்னு நம்ம ஒரு ஜஸ்ட் ஒரு வாதத்துக்காக எடுத்துக்கணும்னா, விசிகா விடுதலை சிறுத்தைகள் கட்சி இங்க கூட்டணிக்கு அதிகம் சீட்டு வாங்குறது பெட்டர்னு நினைக்கிறீங்களா, இல்ல திமுகவே டைரக்டா போட்டிடுறது பெட்டர்னு நினைக்கிறீங்களா?
அப்படின்னு நினைக்கிறத விட திமுக வந்து இதை விசி தோக்கும் அப்படின்னா விசிகா கிட்ட கொடுத்துருவாங்கன்றது தான் என்னோட ஒரு கணிப்பு. காரணம் என்னன்னா, விஜயோட
ஓகே, உங்களோட ஸ்ட்ரைக் ரேட்டை குறைச்சுக்கோங்க.
ஆமா, விஜயோட இம்பாக்ட் நீங்க கேட்டீங்க, நாங்களும் கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி. நாங்க உங்களோட கோரிக்கையை நிறைவேற்றிட்டோம்.
ஓகே.
ஆனா வந்து ஜெயிக்கிறது உங்க சாமர்த்தியம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இப்ப நம்ம இப்போ <chuckles> பொதுவாகவே நம்ம இன்னொரு ஃபேக்டர் நம்ம பார்க்கணும்.
பட் சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன்னா vijay வந்து பேசிக்கா இம்பாக்ட் பண்ண போறது வந்து பாமக இது விசிகா ஓட்டு தான் அவரு நிறைய குறி வைக்கிறாரு அப்படிங்கிறது தான் விசிகா காங்கிரஸ்.
விசிகா காங்கிரஸ்.
அப்படிங்கும்போது இப்போ வந்து தாவாக டிவிகே ஸ்ட்ராங் ஆக ஆக விசிகேக்கு அது கொஞ்சம் ஒரு வீக்னஸ் தான். ரெண்டாவது வந்து இப்போ வந்து இவர் வந்து ராமதாஸ் இப்போ வரைக்கும் வந்து பெரியவரை வந்து உள்ள வரக்கூடாது, திமுக கூட்டணி வரக்கூடாதுங்கிற மாதிரி தான் அவர் பேசிட்டு இருக்காரு.
ஓகே.
அப்படிங்கும்போது அங்க இருக்கிற பிஎம்கே ஓட்ஸ் எல்லாம் வந்து ஸ்ட்ராங்கரா ஏடிஎம்கே சைட்ல வரதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ இது வந்து
ஒருவேளை ராமதாஸ் வந்து திமுக கூட சேர்ந்தால் அது பாமக அன்புமணி தரப்புக்கு பெரிய பலமாக மாறும்னு நினைக்கிறீங்க?
ஓரளவுக்கு பலமா தான் மாறும். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து இன்னி வரைக்கும் தொண்டர்களோட இது வந்து ஃபுல்லா அன்புமணி கிட்ட இருக்கிறதா தான் கள நிலவரம் எல்லாருமே சொல்றாங்க.
ஓகே. சோ இதுல வந்து பாமக ஒரு சங்க் ஆஃப் ஓட்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. உண்மையிலேயே இங்க டிவிக்கே ஒரு பிரசன்ஸ் இருக்குமா? பொதுவாகவே எந்த ஒரு புது கட்சியும் நார்த் தமிழ்நாட்டுல வந்து ஈஸியா ஒரு பெனிட்ரேஷன் கிடைச்சாலும் சவுத்துல தான் கிடைக்கிறது இல்ல. அந்த வகையில் அரக்கோணம் தொகுதியும் வந்து டிவிகேக்கு ஒரு பிரசன்ஸ் கொடுக்குமா?
ஆமா. குடுக்கும், குடுக்கும். ஏன்னா வந்து இப்ப நீங்க அந்த மேப்லயே பார்த்தீங்கன்னா, அரக்கோணம் வந்து ஒரு பார்டர்ல இருக்கிற தொகுதி தானே. சென்னைக்கு அப்படி பார்டர்ல இங்க வர தொகுதி தானே அது. திருத்தணி, அரக்கோணம். கரெக்ட்டா பார்த்தீங்கன்னா, இந்த சென்னை ஜோனுக்கு ஜஸ்ட் வெளியில இருக்கு. ஸோ அப்போ இப்போ வந்து அதோட ஒரு ஸ்பில் ஓவர் எஃபெக்ட் கண்டிப்பா அங்க நார்த் தமிழ்நாடுல அவருக்கு டிவிகேக்கு இருக்கிறதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. பிளஸ் எங்கெல்லாம் விசிக கொஞ்சம் ஓரளவுக்கு ஓட்டு வாங்கியிருக்காங்களோ அங்கெல்லாம் வந்து டிவிகேக்கு ஒரு ட்ராக்ஷன் இருக்கும்.
இல்ல ஓகே, பட் இங்க ஒரு Swing ஃபேக்டர் இருக்கும் அப்படின்றத வந்து சொல்றீங்க. நீங்க சொல்ற நம்பர்ஸும் வந்து லாஸ்ட் எலெக்ஷன்ல வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. Because ஜெயிக்கிற கூட்டணிக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50% ஆஃப் ஓட்ஸ் வந்து அவங்களே வந்து வாங்கியிருக்கிறாங்க.
ஆ.
இந்த இடத்துல வந்து அதிமுக இப்போ டைரக்டாவே போட்டி போடலாம்ல, அதிமுக தான் வந்து ஆட்சி அமைக்கும் அப்படின்ற ஒரு கருத்து உருவாகும் நிலையில பாமகவுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
ஆமா.
அதிமுகவே நிறைய சீட் எடுக்கலாம்ல.
இல்ல இப்போ வெற்றி இப்போ அப்படி பாத்தீங்கன்னா அதிமுகவோட ஏ கேட்டகரி தொகுதி அவங்க 3 தடவை ஜெயிச்சிருக்காங்க, 3 தடவை வின் பண்றதுக்கு வருவாங்க.
கான்டெஸ்ட் பண்ணுவாங்க.
பட் ஆனா இப்போ உள்ள நெகோசியேஷன்ன்றது பார்க்கும்போது நான் தான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், இப்போ நாங்களும் ஜெயிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வேணும் அப்படிங்கும்போது அவங்க வந்து ஒரு ஒரு தொகுதி கேட்டு பெறலாம் இல்லையா?
ம் ம்
அப்படி அந்த ஒரு ஆக்ஷன்ல நான் சொல்றேன்.
ஓகே ஓகே.
ஏன்னா இப்போ அன்புமணி வந்து நெகோஷியேட் பண்ணியிருக்கும் போது என்ன நெகோஷியேட் பண்ணியிருக்காருன்றது நமக்கு தெரியாது. அவங்க வந்து இந்த கண்டிப்பா வந்து கூட்டணியில கையெழுத்து போடும்போது குறைஞ்சது எங்களுக்கு இந்த இப்போ 20 தொகுதி அப்படின்னா உதாரணத்துக்கு இந்த 5 தொகுதி கண்டிப்பா எங்களுக்கு வேணும், இதுக்கு ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருப்பாங்க.
ம் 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 ஓகே ஓகே.
மிச்சம் ஒரு 5 தொகுதி வந்து ஓப்பனா விட்டுருப்பாங்க, அது கடைசியில பாத்துக்கலாம்.
ம் ம் Okay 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 okay. Thank you sir.
நம்மளோட இது
ஓவராலா நம்மளோட அனாலிசிஸை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஸ்விங்கான மாவட்டமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றீங்க. அண்ட் நேர்களே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு சம்மரி பண்ணணும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். பார்த்தசாரதி சாரோட அனாலிசிஸை பொறுத்த வரைக்கும் இந்த அரக்கோணம் மாவட்டம் ஒரு ஸ்விங்கான மாவட்டம், அதாவது ஜெயிக்கிற குதிரை யாரோ அதுக்கு பெட் கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 50% ஆஃப் the oats போலார ஓட்ஸ்ல வந்து ஜெயிக்கிற கேண்டிடேட்ஸ் வந்து போலாராங்க. ஸோ எல்லாருமே பல்கா போயிட்டு ஜெயிக்கக்கூடிய கேண்டிடேட் ஜெயிக்கிற குதிரை மேல போட்டுருன்னு சொல்றாங்க. இன்ஃபேக்ட் இங்க duraimurugan அவர் இருக்கக்கூடிய காட்பாடி தொகுதியும் அரக்கோணம் தான் வருது. அரக்கோணம் அப்படின்னும் போது ஜெகத் ரட்சகன் ஃபேஸ் தான் எல்லாருக்கும் வந்து ஞாபகம் வரும். அந்த மாதிரி dmk ல 2 பெரிய ஸ்டால்வார்ட்ஸ் இருந்தாலும் இந்த மாவட்டம் அதிமுகவுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் ஜெயிக்கிற குதிரை அப்படின்ற மாதிரி போறாங்க. இங்கதான் முதல் முறையாக பாஜகவை இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஒதுக்கி வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னாங்க. பாஜக கால் ஊன்ற முடியாது, கால் ஊன்ற முடியாதுன்னு சொன்னது அரக்கோணத்தில் ஊன்ற முடியாதுதான் போல. காரணம் திருத்தணி உள்ளிட்ட எல்லாமே, திருத்தணி வந்து ஒரு முருகருக்கான அறுபடை வீடு. ஸோ அந்த இடத்துல நாங்க வந்து ஃபோக்கஸ் பண்றோம் அப்படின்னு பாஜக கேட்டாலும் அந்த இடத்துல அதிமுக ஒரு ஸ்ட்ராங் ஃபோர்ட்டாக இருக்கிறது. தொடர்ந்து 3 முறை ஜெயிச்சிருக்காங்க அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அண்ட் எஸ், இங்க பாமகவுடைய இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது இருக்கு. ராமதாஸ் அவர்கள் ஒருவேளை திமுக பக்கம் சேர்ந்தால் அது திமுக ஒயிட் வாஷ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. குறிப்பாக விசிகே இந்த இடத்துல இந்த முறை அதிக தொகுதி வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் இதற்கு முன்பு வந்து அவங்களுக்கு வந்து தனி தொகுதி மட்டும்தான் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இந்த முறை பொது தொகுதியும் நாங்க கொடுக்குறோம், ஆனா நீங்க தோக்கிற தொகுதியா கொடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி திமுக ஒரு டெக்னிக்கான ஒரு பாலிடிக்ஸ் பிளே பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு மென்ஷன் பண்றாங்க. ஓவராலா பார்க்கும்போது என்னதான் இங்கே திமுகவுடைய ஸ்டால்வார்ட்ஸ் இருந்தாலும் இந்த முறை இது Swing ஆக போகிறது, ஜெயிக்கிற குதிரையான ஏடிஎம்கே பக்கம் Swing ஆக போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய அனலிஸ்ட்ல வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தசாரதி சார் வந்து கிட்டத்தட்ட 140 தொகுதி வந்து அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்றதையும் வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ எந்த அளவுக்கு அது க்ளோஸ் டு எலெக்ஷன்ஸ் போகுது அப்படின்றத திருப்பி இன்னொரு ரிவ்யூ வீடியோ கூட போடுவோம். மீண்டும் இன்னொரு மாவட்டத்தை இன்னொரு பாராளுமன்ற தொகுதியை அக்குவேறு ஆணுவேறாக பிரித்து நம்ம வந்து அனாலிசிஸ் பண்ணுவோம். அண்ட் அது வரைக்கும் நன்றி சார், மிக மிக்க நன்றி. இன்னொரு வீடியோல சந்திப்போம்.
வணக்கம்.